அனைவருக்கும் வணக்கம். ஆண்கள் கண்களில் மச்சம் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக கண்களில் மச்சம் இருந்தால் அது பாக்கியத்தை தான் குறிக்கும். அதிர்ஷ்டம் தேடி வரும். கல்வி, கலை, அறிவியல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவாங்க. பேச்சாற்றல், எழுத்தாற்றல் நிறைந்திருக்கும். அதனால் புகழும் உண்டாகும். கண்ணுடைய வலது கண்ணுடைய கருவிழிக்கு வலப்புறம் உள்ள மச்சம் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தா செல்வம் உண்டாகும், இன்ப வாழ்க்கை அமையும், சுகபோகங்கள் கிடைக்கும். இவர்களில் காணப்படும் தர்ம சிந்தனை காரணமாக கொடை வள்ளல் அப்படின்னு கூட பாராட்டப்படுவாங்க. இவங்கள் ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ளவங்க. எதையுமே எதற்காக, ஏன், எப்படி அப்படின்னு கேள்வி கேட்கும் குணமுடையவர்கள். அறிவு ஆற்றல் அதிகமாக இருக்கும். வலது கண் கருவிழியில் இடதுபுறமாக மச்சம் இருந்தால் மேற் சொன்ன எல்லா பலன்களுமே இருக்கும். ஆனால் முழுமையா இல்லாம ஓரளவு நடக்கும். செல்வமும் புகழும் குறைவில்லாம இருக்கும். இடது கண் கருவிழியில் வலப்புற மச்சம் இருந்தால் முன்னோர்கள் சேர்த்து வைத்த செல்வத்தை எல்லாம் அழிப்பாங்க. ஏழ்மை குடிகொள்ளும். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், மனவியாதிகள் உண்டாகும். இடது கண் கருவிழியில் இடப்புறம் மச்சம் இருந்தால் செலவுகள் அதிகரிக்கும். உற்றார் உறவினர் பகைமையா இருப்பாங்க. ஏழ்மை உண்டாகும். கடன் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். வலது கண் மீது மச்சம் இருந்தால் தெய்வ பக்தி இருக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் சேரும். தர்ம சிந்தனை இருக்கும். கலை ஆர்வம் இருக்கும். சுகபோகங்களில் நாட்டம் இருக்கும். இடது கண் மீது மச்சம் இருந்தால் எதிர்பாராத வகையில் செல்வம் வந்து சேரும். உடல் நலம் சீராக இருக்கும். இடது கடைக்கண்ணில் மச்சம் இருந்தால் நற்குணம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. நண்பர்களாலும் உறவினர்களாலும் விருப்பப்படுவாங்க. இவர்கள் சத்தியவான்களாக இருப்பார்கள். பக்தியும் பணிவும் அதிகமாக நிறைஞ்சிருக்கும். கண்களினுடைய இறுதியில மச்சம் இருந்தால் தர்ம சிந்தனை இருக்கும். நல்ல குணநலங்களோட இருப்பாங்க. அன்பு, அறிவு, ஆற்றல், வீரம், கொடை போன்ற சிறப்புகள் இவர்கிட்ட அதிகமாகவே காணப்படும். பொதுமக்களினுடைய பாராட்டும் கிடைக்கும். இரண்டு கண்ணிலையுமே மச்சம் இருந்தால், இரண்டு கண்ணில் மச்சம் இருக்கிறவங்க வலது கண்ணில் மச்சம் ஏற்படக்கூடிய நல்ல பலன்களை இடது கண்களில் உள்ள மச்சம் குறைத்துவிடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.